ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கார்டனிங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கிளைமேட் விண்டர் சீசனால என்னன்னு தெரியல, onion, potato, small onion, garlic எல்லாமே பார்த்தீங்கன்னா முளை விட்டுட்டு. ஏன் இந்த கிளைமேட்னால அப்படியான்னு தெரியல. ஒன் வீக் கூட ஆகலை இதை வாங்கி. இங்கே பாருங்களேன் இவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா முளை விட்டுட்டு. இங்கே பொட்டேட்டோமே பாருங்களேன் எவ்வளோ தூரம். இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா முளைச்சிருச்சு. இங்கே ஸ்மால் ஆனியனுமே பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துட்டு. ஸோ வந்து இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பிக் ஆனியனில் ரெண்டு அணம் எடுத்து வச்சு நட்டு வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நட போகிறோம். ஒன்று ஒன்றா நம்ம வந்து அடுத்து நடலாம். எப்படி வருதுன்னு தெரியல. ஆனால் நான் ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆனியன் வச்சு வளர்த்தெடுத்தேன். ஆனியன் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணேன் மாடி தோட்டம் வச்சிருந்த டைமில். ஸோ இந்த டைம் நம்ம ஆனியன் வந்து வைக்கலாம். மண் பார்த்தீங்கன்னா மண் பாட்டிங்ஸ் எல்லாம் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். இதில் நம்ம இப்போ வைக்கலாம். ஆனியன் ஹார்வெஸ்ட் பண்ணுறோமோ இல்லையோ, ஸ்ப்ரிங் ஆனியனுக்கு நம்ம எடுக்கலாம். ஸோ வந்து எதுக்காவது ஒன்றாவது யூஸ் ஆகும், அதனால் நம்ம வச்சு விடலாம். ஆனியன் வந்து எவ்வளோ நாளில் வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.